ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான வெண்டைக்காய் காரக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாமா? ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வரமிளகாய், வெந்தயம், சீரகம், மிளகு சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வறுப்பட்டதும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானதும் கடுகு, வெந்தயம், இடித்த பூண்டு, சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது வெண்டைக்காய் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இதெல்லாம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த பவுடர் சேர்த்துட்டு கூடவே தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு குழம்போட பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வேக விட்டுறலாம். இப்போ ஒரு ஹாஃப் கிளாஸ் திக்கான புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். குழம்போட பச்சை வாசம் போயிட்டு வெண்டைக்காய் நல்லா வெந்துருச்சு. ஃபைனலி மல்லி இலை சேர்த்துட்டே இருக்குன்னா சூப்பரான வெண்டைக்காய் கார குழம்பு ரெடி. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியான எல்லாருக்கும் ஃபேவரட்டான ரெசிபி இது. ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் Nila's curry bowl சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.